ஆம்நேயர்களே, ஹவுதிக்கள் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மும்முனை தாக்குதலை செங்கடல், அரபிக்கடல் ஆகியவற்றோடு ஒன்றிணைத்து நடாத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான 2 கப்பல்கள், அதே போல இன்னும் ஒரு கப்பலையும் அவர்கள் தாக்கி அழித்திருப்பதாக அல்லது பகுதி அளவிலே சேதங்களுக்கு உட்படுத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகளும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஹவுதிக்கள் இதனை உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது நடாத்துவதற்கு ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள், அதாவது டிரான்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஹவுதிக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக நேரடியாக தாக்குதல் நடாத்தியிருப்பதாக தான் தெரிவிக்கப்படுகிறது. MSC Diego என்ற ஒரு கப்பல், அதே போல MSC ஜினா என்ற கப்பல் இரண்டுமே பனாமாவினுடைய தேசிய கொடியோடு பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஏடன் வளைகுடாவுக்கு அருகாமையில் இந்த தாக்குதல்கள் இந்த கப்பல்கள் மீது நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான UKMTO நிறுவனம் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே போல பகுதியளவில் சேதங்கள் இந்த கப்பல்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பில் தாங்கள் தொடர்ந்தும் அவதானத்துடன் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் தற்போது வரை அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் கப்பலில் பயணித்த ஊழியர்களுக்கு எவ்வித சேதங்களும் இல்லை என்பதனை தான் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். கப்பலுக்கும் பெரும்பாலும் சேதங்கள் ஏற்பட்டிருக்கவில்லை என்றுதான் சர்வதேச கடல் பாதுகாப்பு சார் முகவர் நிறுவனங்களை மேற்கோள் காட்டிய சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு தளமும் இதனை தான் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் மற்றொரு கப்பலான MSC Victoria என்ற கப்பல் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல் 2 இடங்களில் 2 தாக்குதல்களாக நடாத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அதில் ஒன்று அரபு கடல் பிரதேசத்திலும் மற்றொன்று செங்கடல் பிராந்தியத்திலும் நடாத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரே கப்பல் மீது 2 தாக்குதல்கள் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் ஹவுதிகள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் குறித்த கப்பலுக்கு பகுதியளவில் சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் ஊழியர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே அதாவது கூட்டு இராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய AUS போன்ற அமைப்புகளும் இதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஹவுதிகள் தொடர்ந்தும் தெரிவித்து வருகிறார்கள். ஏற்கனவே நான் குறிப்பிட்ட 2 முதலாவது கப்பல்கள் இரண்டுமே பனாமாவினுடைய தேசிய கொடியோடு பயணித்தவை என்றாலும் கூட அது இஸ்ரேலுக்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குறிப்பிட்ட மூன்றாவது கப்பல் அது மிகவும் முக்கியமாக ஜெனீவாவிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு கடல் பாதுகாப்பு அல்லது கடல் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் அனைத்துமே பலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவு தெரிவித்து நடாத்தப்படுகின்ற தாக்குதல்கள் என்று ஹவுதிகள் தொடர்ந்தும் குறிப்பிடுகிறார்கள். இஸ்ரேல் ரஃபா பிராந்தியத்தில் தாக்குதல்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து மிக நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு 2 தினங்களுக்கு முன்னர் தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள் ஹவுதிகள். அதன் பிறகு இப்போது தொடர்ந்து தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த தாக்குதல்களை வைத்து பார்க்கின்ற போது இஸ்ரேல் துறைமுகங்களோடு நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்துகின்ற அல்லது இஸ்ரேலுக்கு சொந்தமான அல்லது அமெரிக்க, பிரித்தானிய மற்றும் கூட்டு நட்புறவு நாடுகளோடு தொடர்புகளை பேணுகின்ற கப்பல்கள் மீது தான் தாங்கள் தாக்குதல்களை நடாத்துகிறோம் என்பதனை ஹவுதிகள் தொடர்ந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த தாக்குதலும் நடாத்தப்பட்டிருக்கிறது. நேயர்களே.